ஹாய் விவாஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், குண்டு குண்டு குலாப் ஜாமுன் இன்னும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு நீங்கள் குலாப் ஜாமுன் பாக்கெட் எந்த பிராண்ட் ஆனாலும் ஒரே ஒரு பாக்கெட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கு 650 கிராம் சுகர், 150 கிராம் சுகர் இல்லாத கோவா நான் எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு பாக்கெட்டை உடச்சி ஒரு பவுலில் போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா மாவை கலந்துக்குவோம். இதோட இந்த கோவாவும் சேர்த்து மாவும் கோவாவும் ஒன்றா வர்ற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக ரெண்டு எல்லாம் கலந்து ஒன்றா வந்துடும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த சைடு ஒரு வாணலில் மெஷர்மெண்ட்டில் சொன்ன சுகரை ஃபஸ்ட்டு சேர்த்துக்குவோம். சுகர் சேர்த்து 3 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு பக்கம் சுகர் சிரப் ஆகிக்கிட்டு இருக்கட்டும், நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மாவை நல்லா நாங்கள் பிசைஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோவா போட்டு கலந்ததுக்கப்புறம் இதோட தண்ணி சேர்க்க வேண்டாம். பால் ஒரு அரை டம்ளர் பால், 50 மில்லி தாங்க பால் இதுக்கு பிடிக்கும். அந்த அளவு நீங்கள் பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கையில் பிடிச்சா உருட்டுற பதம் இதுதான். இந்த பதத்தில் பிசைஞ்சு நல்லா உருட்டி ஒரு 20 நிமிஷம் தனியாக வச்சுருங்க. அந்த பக்கம் பாருங்கள், சுகர் நல்லா கொதித்து வருது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு கலர் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. குலாப் ஜாமுனுக்கு கொஞ்சம் கலர் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இன்னொரு வாணலியில் அடுப்பில் எண்ணெய் போட்டு வச்சுக்கோங்க. மாவு பாருங்கள், இப்போது நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக ரெண்டு கை உள்ளங்கைக்கு நடுவில் நீங்கள் உருட்டி எடுத்தீங்கன்னா விரிசல் இல்லாமல் நல்லா இந்த குலாப் ஜாமுன் ரவுண்ட் ரெடி ஆயிரும். இதை மிதமான தீயில நீங்கள் பொரித்து எடுத்தீங்கன்னா நல்லா குண்டு குண்டாக விரிசல் இல்லாமல் நல்லா வருங்க. இந்த ஜாமுன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜூஸியாக நல்லா இருக்குங்க. ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட்டில் நல்லா இருக்கும். கோவா சேர்க்குறனால உள்ளே கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரன்னு, ஆனால் மேலே சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குலாப் ஜாமுன் பண்ணும்போது இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு குலாப் ஜாமுன் வரும். வெறும் குலாப் ஜாமுன் பவுடர் சேர்த்து பண்ணுறதை விட இப்படி பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரித்து முடித்தாச்சு. அந்த பக்கம் சர்க்கரை சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு. அதில் சூடாக இருக்கும்போதே நீங்கள் பொரித்த உருண்டைகளை போட்டு எடுத்தோம்னா நல்லா 10 நிமிஷத்தில் ஊறி இந்த மாதிரி ஜூஸியாக ரெடி ஆயிருங்க. இதை நீங்கள் ஒரு பவுலில் சேர்த்து பார்க்கவே எவ்வளோ எம்மியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதோட மேலே நட்ஸ் பாதாம் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அது தூவி இந்த மாதிரி கார்னிஷிங் பண்ணி உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு இப்படி கொண்டாடி பாருங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜூஸியான குண்டு குண்டு குலாப் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.